வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு பிரார்த்தனை. எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். சமையலறையில் சத்தமாவது சத்தம். மாலதியின் குரல் எல்லாருடைய குரல்களையும் மீறி கேட்டது. என்னை யாராவது ஒரு மனுஷியா மதிச்சாத்தானே, இன்னிக்கோ நாளைக்கோ சாக போறவதானேன்னு அலட்சியம். உங்க யாருக்குமே என்னை பத்தி கவலை இல்லை. மாலதி அழுகை வெடிக்க இறைகிறாள். மாலும்மா, சும்மா கத்தாதே. உன் உடம்பு இருக்கிற நிலைமையில இப்படி கத்தினா என்னத்துக்காகிறது? போ, போய் படு, எல்லாத்தையும் நான் கவனிச்சுக்கிறேன். இது குமாரின் தாயார் பார்வதியின் குரல். இடையிடையே ஓரகத்திகள் மாலதியை சமாதானப்படுத்தும் குரல்கள் வேறு. மன்னி, இது மாதிரியெல்லாம் பேசாதீங்கோ. அம்மா நொந்து போயிருக்கா. நாங்கள் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் மன்னிச்சுடுங்கோ. நீங்கள் எங்களோட சொந்த அக்கா மாதிரி. இனிமே உங்களை கேட்காம எதையுமே செய்ய மாட்டோம். நான் அப்படியா சொன்னேன்? உசுரோட இருக்கிறப்பவே என்னை ஒதுக்கி வச்சா என் மனசு என்ன பாடுபடும்? மாலதி, இது நேரம் வரையில் கூடத்தில் அமர்ந்து பிள்ளைக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த குமார் எழுந்து வந்துவிட்டான். அவனை பார்த்ததும் தான் சற்று அடங்குகிறாள் அவள். அவளை அதட்டி மாடிக்கு கொண்டு போய் படிக்கச் சொல்ல வேண்டுமென நினைத்து வந்தவன் மாலதியின் பெரிய விழிகளில் குளமாக தேங்கி நிற்கும் கண்ணீரை பார்த்ததும் சட்டென அடங்கி போனான். அவளை ஏறிட்டு பார்த்தவன் மௌனமாய் தலை குனிந்தான். அடிவயிற்றில் தாழ முடியாத வேதனை. அவளுடைய முடிவு நிதர்சனமாக தெரிந்திருந்தும் ஏதும் செய்ய முடியாத நிலைமையினால் ஏற்பட்ட வேதனை. கண்ணுக்கு தெரியாமல் அவளுடைய உடம்பில் விஸ்வரூபம் எடுத்திருக்கும் நோய் அரக்கனை எதிர்த்து நின்று தோற்று போனதினால் ஏமாற்றம். மாலதி, வா, மாடிக்கு போகலாம். அவன் அவளுடைய தோளை ஆதரவாய் அணைத்தபடி அழைத்துச் சென்றான். 6 மாதங்கள் முன்பு வரையில் சாதாரணமாய் இருந்தவள்தான் மாலதி. இந்த குடும்பத்தின் மூத்த மருமகளாய், பார்வதி நடேசன் தம்பதியருக்கு பொறுப்பான மருமகளாய், குமாரின் அன்பு மனைவியாய், குழந்தை ரவியின் பாசம் மிகுந்த அன்னையாய் நன்றாகத்தான் இருந்தாள். அவளுக்கு ஏன் இப்படி ஒரு வியாதி வந்தது? விதியா? குமாரின் வம்சத்திலோ மாலதியின் வம்சத்திலோ ஒரு பாவம் கூட இல்லையே. யார் செய்த பாவம் இப்படி இந்த தம்பதியரை ஆட்டுவிக்கிறது?
குமாரின் பெற்றவர்களும் சகோதரர்களும் சென்னையில் இருக்க அவன் மட்டும் திருச்சியில் இருந்தான். அவனுக்கு வேலை அங்கே. மாலதியும் 7 வயசு மகன் ரவியும் அவனுடைய வாழ்க்கையை சொர்க்கமாக்கி கொண்டிருந்த நேரம். செக்கச்செவேலென தக்காளிப்பழம் போல இருந்த மாலதியின் உடம்பு நாளுக்கு நாள் இளைத்து வந்தது. அடிக்கடி தலை சுற்றலும் மயக்கமும் வேறு சேர்ந்து கொண்டன. இரத்தச்சோகையாய் இருக்கும், நல்ல டாக்டர்கிட்டே காமிச்சு டானிக் ஏதாவது வாங்கி சாப்பிடு. இதுக்கெல்லாம் ஹோமியோபதி தேவலை. இதெல்லாம் திருஷ்டி தாங்கிறேன். பார்வதி மாமிக்கு 4 நாட்டு பொண்களும் பளிச்சுன்னு அமைஞ்சிட்டாங்களேன்னு தெருக்காரா எல்லாரும் வச்ச கண்தான். நம்ம தெருமுக்கில் ஒரு புதன்கிழமை சாயந்தரம் ஒரு பிடி மண் எடுத்துண்டு வந்து குழந்தைகளை உட்காத்தி வச்சு சுத்தி போடு. இப்படி ஆளுக்கொன்றாகச் சொல்ல ஒரு நாள் குமார் ஆபீஸிலிருந்து வருவதற்குள் தாழ முடியாத வயிற்று வலியால் துடித்து போய்விட்டாள் மாலதி. அப்பொழுது அடுத்த வீட்டுக்காரியுடன் ஆஸ்பத்திரிக்கு போனவளை அவசரமாய் இரத்த பரிசோதனை செய்து பார்த்த டாக்டர் அவளிடம் எப்படி விஷயத்தை கூறுவதென்று பிரமித்து நின்றுவிட்டார். இன்றைக்கெல்லாம் இருந்தால் 30 வயசு இருக்கும். 21 வயசில் கல்யாணம், 6 வயசில் மகன். இன்று சாவின் விளிம்பில். இரத்த புற்றுநோய். அன்று மாலை குமாரிடம் தனித்து பேசிய டாக்டர் அவள் நிலைமையை விளக்கிச் சொன்னபோது கதறிவிட்டான் அவன். டாக்டர், எப்படியாவது அவளை பொழைக்க வச்சிடுங்க, என்ன செலவானாலும் சரி. குமார் படித்தவன்தான். இந்த வியாதியின் கொடுமையை பற்றி அவனுக்கு தெரியும். இருந்தாலும் வலையில் மாட்டிய விலங்கு முடிந்த வரையில் தன் தப்ப வழியை தேடத்தானே செய்யும். சென்னையில் கான்சர் இன்ஸ்டிடியூட்டுக்கு போங்கள், வியாதி எந்த நிலையில் இருக்கிறது என்று அவர்கள்தாம் சொல்ல வேண்டும். சிகிச்சையும் அங்கேதான் செய்ய வேண்டும். வேலையை சென்னைக்கு மாற்றிக்கொண்டு குழந்தையையும் மாலதியையும் அழைத்து கொண்டு குமார் வந்து நின்றபோது பார்வதியின் அழுகையை யாராலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஏன் அந்த குடும்பமே மாலதிக்காக அழுதது. மன்னி, உங்களுக்கு எதுவும் ஆயிடாது. நாங்க எல்லாரும் எதுக்காக இருக்கோம்? உங்களை நல்லபடியா தேற்றி விட்டுட்டுத்தான் மறுவேலை. ஓரகத்திகள் மாலதியை கட்டிக்கொண்டு அழுதார்கள். என் கண்ணே, உன் நல்ல மனசுக்கு எதுவும் கெடுதல் நேராது. என் பிள்ளைக்கு பொண்டாட்டியா, என் பேரனுக்கு தாயா நீ பொழைச்சி எழுந்திரு, போதும். குருவாயூரப்பனுக்கு எடைக்கு எடை சர்க்கரை வாங்கி போடறேன். பார்வதி மருமகளை மடியில் சாய்த்து கொண்டு கதறினாள். குமாருந்தான் எத்தனை கடவுள் சந்நிதிகளில் கரம் கூப்பி நின்று பிரார்த்தித்திருக்கிறான். இறைவா, எனக்கு இவளை திருப்பிக் கொடு, எனக்கு வேறு எதுவும் வேண்டாம். ஒவ்வொரு முறை ஆஸ்பத்திரிக்கு அவளை அழைத்து போய்விட்டு திரும்பும் போதும் குமார் நடைப்பிணமாக வருவான். இதுதான் முடிவு. இதை மாற்ற மனித யத்தனத்தில் இனிமேல் எதுவும் இல்லை. இந்த வியாதியிலிருந்து விடுதலை பெற மருந்து ஒன்றையும் கண்டுபிடிக்கவில்லையே.
மாலதியின் உயிர் எந்த நிமிடமும் போகலாம். அடுத்த கணமே அந்த பயங்கரம் சம்பவித்தாலும் சம்பவிக்கலாம். மேலும் சில நாட்கள் தாங்கினாலும் தாங்கலாம். மிஞ்சி போனால் 7-8 மாதங்கள். மாலதியிடம் அத்தனை பேரும் கனிவாக நடந்து கொண்டார்கள். முன்பு மாமியார் மருமகள் ஸ்தானத்தில் ஏற்படும் சில்லறை சண்டைகள், கோபதாபங்கள் எதுவுமே இப்பொழுது இல்லை. பாவம், தாயில்லா பெண், ஒவ்வொரு நாளும் யமனோட போராடின்றிருக்கா, அவகிட்ட எதுக்கு சண்டை? இப்படி அத்தனை பேருமே விட்டு கொடுக்க பழகிவிட்டார்கள். குழந்தை ரவி கூட அம்மாவின் நிலை தெரிந்து அனுசரித்து போகிறான். தன் நிலைமை தெரிந்ததும் ஓவென அழுதவள், ஐயோ என்னை எப்படியாவது காப்பாத்துங்கோ என்று கதறியவள், ஒவ்வொரு முறை ரேடியம் சிகிச்சைக்கு போய் வரும்போதும் என்னால் உங்களுக்கு எத்தனை கஷ்டம் என்று குமாரின் கையை பிடித்து கொண்டு விசும்பியவள், நோயின் கொடுமை தாழாமல் சாவு வந்தாலே தேவலை என்று நொந்து கொண்டாள். டாக்டர்கள் விதித்த 6 மாச கெடுவையும் தாண்டி அவளுடைய ஜீவ மரண போராட்டம் தொடர்ந்து கொண்டிருந்தது. ஆற்றாமை தாழாமல் கோபம் வெடிக்கிறது. எடுத்ததற்கெல்லாம் அழுகை, பிடிவாதம், எல்லாரிடத்தும் சந்தேகம். மாலதியா இப்படி மாறினாள்? பார்த்தவர்கள் அதிசயப்படவில்லை. என்னதான் அவளுடைய நிலைமையை உத்தேசித்து குமார் அனுசரித்து போக முயன்றாலும் சில சமயங்களில் அவனால் தாக்கு பிடிக்க முடியாமல் போய்விட்டது. அன்று குமாருக்கு சாதம் பரிமாறிக் கொண்டிருந்தாள் இரண்டாவது மருமகள் கீதா. ஆபீஸுக்கு நேரமாகிவிட்டது. அவசர அவசரமாக இலை முன் வந்தமர்ந்து ஒரு கவளம் சோற்றை கூட அவன் வாயில் போட்டிருக்க மாட்டான். மாலதி அவன் பின்னாலேயே ஓடி வந்து சமையலறைக்குள் நுழைந்தாள். என்ன மன்னி? அவருக்கு நான் சாதம் பரிமாறுறேன், நீ போ. சரி. கீதா விலகி நின்றாள். 4 தரம் சமையலறைக்கும் சாப்பாட்டு கூடத்துக்கும் நடந்த மாலதிக்கு மூச்சு வாங்கியது. எதுக்கு மாலதி வீண் சிரமம்? நீ இப்படியே உட்கார்ந்துக்கோ, அவ எல்லாரும் போடுறா. அப்போ நான் வேண்டாங்கிறீங்களாக்கும். உன்னால முடியாதப்ப எதுக்கு இழுத்து விட்டுக்கிறே? குமார் சமாதானப்படுத்தும் குரலில் சொல்ல அவள் சீறி வெடித்தாள். எனக்கு தெரியும், என்னோட மூஞ்சியை பார்க்கவே உங்களுக்கு பிடிக்கலே. அவளை மாதிரி அழகா ட்ரெஸ் பண்ணிண்டாத்தான் உங்களுக்கு பிடிக்கும். அவ யாராவது போட்டா சிரிச்சு சிரிச்சு பேசிண்டே சாப்பிடுவேள். மாலதி அதிர்ந்து நின்ற குமாரை உள்ளிருந்தபடியே சாடை காட்டி அடக்கினாள் பார்வதி. போனா போறா விடு, இதுக்காக அவளை திட்டாதே.
ஆமாம் மன்னி, அவளுக்கு என்ன வேதனையோ என்னவோ, அதான் இப்படி கத்துறா. இதையெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்கோ. கீதாவை சொல்ல மன்னிக்கு உரிமை இல்லையா என்ன? குமாரின் தம்பி கீதாவின் கணவன் அண்ணனிடம் ரகசியமாக கூறினான். குமாருக்கோ மனைவியை கண்டிக்க மனசு வரவில்லை. எங்கேயாவது நான் திட்டிட்டு இவளுக்கு ஏதாவது ஆயிடுத்துன்னா என்ன பண்ணுறது? இந்த நினைப்பு அவனுடைய நாவை கட்டி போட செயலற்று போய் உட்கார்ந்திருந்தான் அவன். இதுபோல் பல தடவை அவனை இக்கட்டான நிலைமையில் மாட்டிவிட்டிருக்கிறாள் மாலதி. நான் இருக்கிறப்பவே ரவிக்கு பிரம்மோபதேசம் செஞ்சுடுங்கோ. சரி மாலதி, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ செஞ்சுடுறேன். பிரம்மோபதேசம் ஆன சிறுவனை ஓரகத்திகள் அன்பும் ஆசையும் பொங்க இழுத்து வைத்து விளையாட்டாய் கேலி செய்து கொண்டிருந்தார்கள். ரவி, வா மாடிக்கு போகலாம் என்றாள் மாலதி. அம்மாவின் முகத்தில் கனலாய் தெரிக்கும் கோபத்தை லட்சியம் செய்யாத குழந்தை சித்திகளின் நடுவில் உட்கார்ந்து கதை பேசினான். ரவி, வரப்போறையா இல்லையா? இதோ வரேம்மா. ரவி, சந்தியாவந்தனம் பண்ண தெரியுமாடா? கீதா சிரித்தபடி கேட்டாள். இதோ பாரு, பூணூல் போட்டாச்சு இல்லையா? இனிமே குழந்தை மாதிரி சித்தி மடியிலெல்லாம் உட்காரக்கூடாது. என்ன, நீ பிரம்மச்சாரி, பொம்பளைங்களை தொடவே கூடாது. தொடுவேன். ஐயையே, தொடக்கூடாது. தன்னை சேர்த்து கொள்ளாத அந்த சிறு கும்பல் தன் குழந்தையின் பேச்சில் கலகலத்து சிரித்தது கூட பொறுக்கவில்லை அவளுக்கு. விடுவிடுவென குழந்தையின் கரத்தை பிடித்து இழுத்து கொண்டு தன் அறைக்கு கிளம்புகிறாள். என்ன மாலதி இது? கணவன் தடுப்பதை எரிச்சலுடன் ஒதுக்கினாள். என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு? எல்லார் வீட்டிலேயும் குழந்தைக்கு பூணூல் கல்யாணம் நடக்கிறாப்லையா நம்ம வீட்டிலேயும் நடந்திருக்கு. நான் செத்தா தவசம் பண்றதுக்கு முன்னேற்பாடா என் பிள்ளைக்கு பூணூல் போட்டிருக்கு. இல்லைனா இத்தனை சுருக்க போடலேன்னு யார் எழுதா? அவள் வெறி பிடித்தாற் போல கத்தினாள். இரவு சாப்பாடு முடிந்து பின்புற தாழ்வாரத்தில் உட்கார்ந்திருந்த பார்வதியின் அருகில் வந்து நின்றான் சிறுவன். என்னடா? ஏன் பாட்டி, தவசம் பண்றதுக்காகத்தான் எனக்கு பூணூல் போட்டிருக்கா? பார்வதி பேரனை இழுத்து அணைத்து கொள்கிறாள். போடா அசடு, உங்க அம்மா தான் ஏதோ உளறான்னா நீயும் அதை நிஜம்னு நம்புறையே. அதெல்லாம் ஒண்ணுமில்லை, போ, போய் அம்மா பக்கத்துல படுத்து தூங்கு. ஒரு நாள் குழந்தையை அருகில் அழைத்து குமார் காதில் விழும்படியாகச் சொன்னாள். ரவி, அம்மா போயிட்டா அப்புறம் அப்பா வேற கல்யாணம் பண்ணிண்டுடுவார். சித்திக்கிட்டே சமத்தா நடந்துக்கோ என்ன? யாரு, கீதா சித்திக்கிட்டையா? இல்லேடா, அப்பா கல்யாணம் பண்ணிக்க போற புது பொண்டாட்டிக்கிட்ட. அவளும் உனக்கு சித்திதான். சின்னம்மா, நீ சமத்தா நடந்துக்கலேன்னா சூடு போடுவா.
மாலதி, குழந்தைகிட்ட என்ன பேசுறதுன்னே இல்லையா? குமார் அழாத குறையாக கேட்டான். ஏன் சொன்னா என்ன? நாளைக்கு நடக்க போறதைத்தானே சொன்னேன். திடீர்னு ஒருத்தி வந்து என் பிள்ளையை பாடா படுத்தினா அவன் அதிர்ந்து போயிட மாட்டானா? முன்னாடியே சொல்லி வச்சா நல்லது தானே? நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன் மாலுமா. உங்களாலே அப்படி இருக்க முடியாது. இப்போ அப்படித்தான் சொல்லுவேள். வேணும்னா பாருங்கோ, நான் போனதும் 6 மாசத்துக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதா இல்லையான்னு. உங்கள் அம்மா இன்னொரு தடவை வரதட்சணை வாங்குவா, இன்னொரு தடவை கல்யாணத்துக்கு கிளம்புவா. மாலதி, என்ன பேசுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையா? பேசினா என்ன? அவனும் நாளைக்கு எல்லாத்தையும் புரிஞ்சிக்க வேண்டியவன்தான். குமார் மாலதியையே பார்த்தபடி நிற்க ரவி புரிந்தும் புரியாமலும் மலங்க மலங்க விழித்தான். சட்டென நகர்ந்து அறையை ஒட்டினாற் போல அமைந்திருந்த பால்கனியில் போய் உட்கார்ந்தான் குமார். தன்னை மீறி கண்களில் படர்ந்தது ஈரம். எப்படி இருந்தவள் எப்படி மாறிவிட்டாள்? சாவு இத்தனை கொடுமையானதா? பாழாய் போன யமன் இவளை எத்தனை தூரத்துக்கு அலைக்கழிக்கிறான்? இருந்தாலும் இவளை பிரிவதை நினைத்து பார்க்க முடியவில்லையே அவனால். அவளுடன் வாழ்ந்த நாட்கள் இன்னமும் அவன் நெஞ்சில் பசுமையாயிருக்கின்றனவே. இப்படி எதற்கெடுத்தாலும் சீறுபவள் உயிருக்காக இழுத்து பறித்து கொண்டு கிடக்கிற போது காப்பாற்று காப்பாற்று என்றுதானே நெஞ்சம் அடித்து கொள்கிறது. ஒவ்வொரு முறையும் வயிற்று வலியால் துடிக்கும் போது எப்படியாவது அந்த வலியை நிவர்த்தி செய்ய வேண்டுமென்றுதானே இதயம் பரபரக்கிறது. அப்பா, அலறியா? குமார் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான். நாற்காலியின் விளிம்பை ஒட்டினாற் போல தந்தையிடம் ஒட்டி கொண்டு நின்றான் ரவி. இல்லப்பா. பொய், நீ அழத்தான் அலறே. ஏன்பா, அம்மாவுக்கு திருப்பி உடம்பு ஜாஸ்தி ஆயிடுத்தா? அதெல்லாம் ஒன்றுமில்லை. அப்பா, அம்மா சித்த முன்னாடி அப்படி பேசிட்டாளேன்னு தானே அலறே? சிறுவன் சரியான இடத்தில் வகையாக மடக்கினான். குமார் பதில் சொல்லாமல் அமர்ந்திருக்க அவனுடைய தோளை சுற்றி தன் பிஞ்சு கரங்களை மாலையாக போட்டுக்கொண்டான். குழந்தைக்கு கூட தெரிந்திருக்கிறது, அந்த குடும்பத்தில் முன்பிருந்த சிரிப்பு இப்பொழுது இல்லை. குமாரின் தம்பிகளுக்கு கல்யாணமான புதிதில் மாலதி தன் கையாலேயே படுக்கையறையை அலங்கரித்திருக்கிறாள். இன்று ஓரகத்திகள் பால் செம்பும் கையுமாய் படுக்கப் போனாலே ஓவென்று அழத் துவங்குகிறாள். தன் கையாலேயே அவர்களுக்கு சீவி முடித்து அலங்கரித்த காலம் ஒன்று உண்டு. இன்று எவளாவது கொஞ்சம் பளிச்சென அலங்கரித்து கொண்டால் குத்தலாய் பேசி வார்த்தைகளாலேயே எதிராளியை ரணகாயப்படுத்தி விடுகிறாள். அத்தனை பேருக்கும் அவள் மீதிருந்த பரிதாபமே அவளுடைய இந்த பிடிவாத குணத்துக்கு பக்கபலமாகிறதோ?
என் குழந்தையை யாரும் கொஞ்ச வேண்டாம். இப்போதைக்கு அவனுக்கு நான் இருக்கேன். டேய் ரவி, சாதம் போடணும்னா என்கிட்ட வந்து கேளு. நான் செத்தா போயிட்டேன். எல்லாருமா சேர்ந்து குழந்தையை என்கிட்ட ஒட்டாம செஞ்சுட்டேள். என்னை கண்டாலே அவன் ஓடி ஓடி ஒளியறான். அவளுடைய குற்றச்சாட்டுக்கள் அத்தனையையும் அனைவரும் மௌனமாக ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழியில்லை. அன்று நடு இரவில் மறுபடியும் அவள் உடல்நிலை மிக மோசமாகியது. குமார் அலறி புடைத்து கொண்டு டாக்டருக்கு போன் செய்தான். உங்க திருப்திக்காக நான் வரேன் மிஸ்டர் குமார். அவங்க நிலைமைதான் முன்னாலேயே தீர்மானித்ததாயிற்றே. என்னாலே ஒன்றும் செய்ய முடியாது. கடவுள்கிட்டே பிரார்த்தனை செய்யுங்கோ. குடும்பமே நடு இரவில் அவள் படுக்கையை சுற்றி சூழ்ந்திருந்தது. தெய்வமே, என் தலையில இடியை போட்டுடாதே. அவன் இன்னும் கொஞ்ச நாளைக்காவது இருக்கட்டும். பார்வதி கடவுள் படங்களின் முன்பு மடியை ஏந்தி கெஞ்சுகிறாள். குமாரின் தந்தை மருமகளின் தலைமாட்டில் அமர்ந்து மிருத்யுஞ்சய மந்திரத்தை வெகு வேகமாக சொல்கிறார். குமார் ரவியின் கரத்தை அழுத்தி பிடிக்கிறான். கண்ணா, அம்மாவுக்காக சுவாமியை வேண்டிக்கோடா, அம்மாவுக்கு தேவலையாயிடணும்னு. குழந்தை தாயின் முகத்தையே உற்று பார்த்தபடி உட்கார்ந்திருந்தான். முகத்தில் ஒருவித தீவிரம். அப்பா, அம்மா இன்னமும் சிரமப்படாம சட்டுன்னு போயிடணும்னு வேண்டிக்கோ. அத்தனை துக்கத்திலும் மகனின் வார்த்தைகள் நெஞ்சில் ஈட்டியாய் பாய பளீரென சிறுவனின் முதுகில் ஓங்கி அறைந்தான் குமார். அந்தண்டை போடா, உன் கரி நாக்கு பளிச்சிட போறது. அவன் மீண்டும் அடிக்க கையை ஓங்கினான். ரவி பாட்டியின் அரவணைப்புக்குள் கோழி குஞ்சாய் ஒதுங்கினான். உங்களுக்கெல்லாம் அம்மாவோட பணத்தை பார்க்க பயம். எனக்கு கூட அம்மா உசுரோட இருந்தா தேவலைன்னு தான் இருக்கு. ஆனா வீட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் அம்மாவோட வியாதி கொல்லாம கொல்றது. அம்மா படுத்ததுலேருந்து யாருமே சிரிக்கலே. அப்பா, நீ கூடத்தான். இப்படி எல்லோரையும் திட்டிண்டு அம்மாவாவது நிம்மதியா இருக்காளான்னா அதுவும் இல்லை. ஒவ்வொரு தடவையும் படுத்து எழுந்துட்டா அம்மா இன்னமும் தொந்தரவு கொடுக்கறா, தன்னைத்தானே சிரமப்படுத்திக்கிறா. போரும், அம்மாவை விடுப்பா, போகட்டும், வழி தெரியாம போகட்டும்னு சுவாமியை வேண்டிக்கோங்கோ. அந்த சிறுவனுக்கு தெரியும், தன் தாய் மற்றவர்களின் நெஞ்சில் ஊகா முள்ளாய் உறுத்துவது. என்னதான் அவளுக்காக இவர்கள் ஓடி ஓடி உழைத்தாலும் தாள முடியாத எரிச்சலில் சில வார்த்தைகள் தங்களுக்குள் சொல்லிக் கொள்ளாமல் இல்லை. அதெல்லாம் குமாருக்கோ பார்வதிக்கோ தெரியாது. ஆனால் ரவிக்கு தெரியும். 4-5 நாட்களுக்கு முன் கீதாவின் பிறந்தகத்து மனிதர்கள் வந்திருந்த போது அவளது அலுப்பு பேச்சிலே தெரிந்தது. கீதாவின் தாய் ரவியை சுட்டிக்காட்டி மகளிடம் கேட்டாள், இவன் அம்மாவுக்கு எப்படி இருக்கு?
அப்படியேதான் 6 மாசம் கூட தாங்காதுன்னு டாக்டர் சொன்னார். 2 6 மாசம் போயிடுத்து. படுக்கையோட படுக்கையா கிடந்தாலும் செஞ்சுடலாம். அப்பப்பா என்னமா ஆட்டுவிக்கிறா, எதிர்த்து பேசவும் கஷ்டமா இருக்கு. நாளைக்கே பொசுக்குன்னு போயிட்டா நம்ம வார்த்தை தானே மிஞ்சும். எல்லாருக்கும் சிரமத்தை கொடுத்துண்டு தானும் அவதிப்பட்டுண்டு கிடக்கா. இந்த வார்த்தைகள் ஒரு கணம் சிறுவனை அதிரச் செய்தாலும் தனியே அமர்ந்து யோசித்து பார்த்ததில் அவர்களின் சிரமம் புரிந்தது. அம்மா திரும்பவும் எழுந்து திரும்பவும் காலண்டரிலே ஒவ்வொரு தேதியையா எண்ணிண்டு திரும்பவும் இவர்கள் எல்லாரையும் திட்டி அழுது அடம்பிடித்து கொண்டு இப்படி இருக்கிறதுக்கு போயிடறதே தேவலாமில்லையோ? எதுக்காக இந்த அப்பா இன்னமும் சுவாமி கிட்ட அம்மாவை பிழைக்க வைக்க வேண்டிக்கிறார்? அவன் எதிரே மாட்டியிருந்த சுவாமி படங்களையே வெறிக்க பார்க்கிறான். வேண்டிக்கோடா அம்மாவுக்கு தேவலாயிடணும்னு என்று பார்வதி அழுகையுடன் கூறினாள். ரவியின் உதடுகள் எதையோ முணுமுணுத்தன. குமார் அவனையே உற்று பார்க்கிறான். என்ன வேண்டுகிறான் இவன்? அம்மாவின் மரணத்தையா சுகத்தையா? சிறுவனின் முகம் நிச்சலனமாயிருக்கிறது. என் பிரார்த்தனையை சாமி கேட்பாரப்பா, கவலைப்படாதே, தீர்க்கமாய் சொல்கிறான் அவன்.
அன்பர்களே, இதே போல் வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.